தினம் தினம் திருக்குறள் படிப்போமே, அந்த குறள் வழி நாளும் நாம் நடப்போமே. தினம் தினம் திருக்குறள் படிப்போமே, அந்த குறள் வழி நாளும் நாம் நடப்போமே. எல்லோரையும் படிக்க செய்வோமே, எல்லோரையும் படிக்க செய்வோமே. குறள் எல்லார்க்கும் பொதுவென்று சொல்வோமே, குறள் எல்லார்க்கும் பொதுவென்று சொல்வோமே. தினம் தினம் திருக்குறள் படிப்போமே, அந்த குறள் வழி நாளும் நாம் நடப்போமே. நல்ல கல்வியை கற்க சொல்லிடுதே, அதை கற்றவரே கண்ணுடையர் என்கிறதே. நல்ல கல்வியை கற்க சொல்லிடுதே, அதை கற்றவரே கண்ணுடையர் என்கிறதே. பொய் சொல்லக்கூடாது என்கிறதே, பொய் சொல்லக்கூடாது என்கிறதே. உலகில் உண்மைதான் உயர்ந்தது என்று சொல்லிடுதே, உலகில் உண்மைதான் உயர்ந்ததென்று சொல்லிடுதே. தினம் தினம் திருக்குறள் படிப்போமே, அந்த குறள் வழி நாளும் நாம் நடப்போமே. குறள் பகுத்துண்டு வாழ சொல்கிறதே, அது படித்தவர் சொன்னது என்கிறதே. குறள் பகுத்துண்டு வாழ சொல்கிறதே, அது படித்தவர் சொன்னது என்கிறதே. எல்லார்க்கு கொடுக்க சொல்கிறதே, எல்லார்க்கு கொடுக்க சொல்கிறதே. பொருள் கொடுப்பது புண்ணியம் என்கிறதே, பொருள் கொடுப்பது புண்ணியம் என்கிறதே. தினம் தினம் திருக்குறள் படிப்போமே, அந்த குறள் வழி நாளும் நாம் நடப்போமே. வாழ்க்கையின் சிறப்பெல்லாம் அதில் இருக்கு, நாம் குறள் வழி நடந்தால் நன்மை இருக்கு. வாழ்க்கையின் சிறப்பெல்லாம் அதில் இருக்கு, நாம் குறள் வழி நடந்தால் நன்மை இருக்கு. அறம் பொருள் இன்பம் என்ற மூன்றும் இருக்கு, அறம் பொருள் இன்பம் என்ற மூன்றும் இருக்கு. அதில் இல்லாத பொருள் என்று என்ன இருக்கு, அதில் இல்லாத பொருள் என்று என்ன இருக்கு. தினம் தினம் திருக்குறள் படிப்போமே, அந்த குறள் வழி நாளும் நாம் நடப்போமே. எல்லோரையும் படிக்க செய்வோமே, எல்லோரையும் படிக்க செய்வோமே. குறள் எல்லாருக்கும் பொதுவென்று சொல்வோமே. குறள் எல்லாருக்கும் பொதுவென்று சொல்வோமே. தினம் தினம் திருக்குறள் படிப்போமே. அந்த குறள் வழி நாளும் நாம் நடப்போமே.